இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு periyapuranam காட்டும் சமுதாய பார்வை. உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்வழி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று சேக்கிழார் சுவாமிகள் எழுதிய பனிரெண்டாம் திருமுறை periyapuranam. பெரிய புராணத்திற்கு முன்பும் நூல்கள் இருந்தது, பின்பும் நூல்கள் இருந்தது. ஆனால் எதிலும் இல்லாத சிறப்பு பெரிய புராணத்தில் இருந்தது என்ன என்று உரையாசிரியர்கள் சொல்கின்றார் என்றால், இறைவனை அடைவதற்கு, இறைவனுடைய இன்பத்தை நுகர்வதற்கு ஜாதி, மத, இன பேதம், ஆகமம் இவையெல்லாம் காரணம் அல்ல. எல்லோரும் சமம், தூய்மையான அன்பு இருந்தால் போதும் என்பதை அதுவரை சமய நூல்களாக இருந்தது. சமயத்தை மட்டும் பேசப்பட்டதில் கொஞ்சம் மாறி சமயத்தையும் சமுதாயத்தையும் இரு விழியாக காட்டிய ஒரு ஒப்பற்ற நூல் periyapuranam. நான் அந்த பெரிய புராணத்திலேருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா சொல்றேன் பாருங்க. மெய்ப்பொருள் நாயனாருடைய சரித்திரம் பலமுறை நாம் கேட்டிருக்கின்றோம். அவர் யார் என்று கேட்டால் ஒரு மிகப்பெரிய மன்னன். அவரை யாராலும் வீழ்த்த முடியாது. சிவவேடமே தவவேடம் என்று வாழ்ந்தவரை முத்தநாதன் என்கின்ற ஒருவன் சிவனருள் செல்வர் போல தன்னை ஒப்பனை செய்து கொண்டு ஒரு உறைவாளை புத்தகத்திற்குள் வைத்து மெய்ப்பொருள் நாயனாரை சந்தித்து தனிமையில் இறைவனுடைய பெயரை பேச வேண்டும் என்று சொல்ல அவரும் அனுமதிக்க ஆளால் தோளால் வாளால் வெல்ல முடியாத மெய்ப்பொருள் நாயனாரை இந்த முத்தநாதன் அப்படியே அந்த புத்தகத்தை எடுத்து உறைவாளை எடுத்து குத்திட்டான். இப்போ ஒரு அரசு இடத்திலேயே போய் இதை செய்கிறான்னா எத்தனை சேவகர்கள், எத்தனை படைத்தளபதி இருப்பாங்க. இந்த கூக்குரல் எடுத்து ஓடி வந்து அவரை வீட்டுவதற்கு போன போது மெய்ப்பொருள் நாயனார் சொன்ன ஒற்றை வார்த்தை, தத்தா, முதலில் ஓடி வந்தவன் பேர் தத்தா, தத்தா அவர் நமரே, அவருடைய உடையை பார், சிவ சின்னம், அவருடைய எண்ணமெல்லாம் சிவனை பற்றியது, எனவே அவர் நம்மை சேர்ந்தவர், எல்லை வரைக்கும் பத்திரமாக கொண்டு போய் விடு, தன் உயிர் போனாலும் சிவவேடமே தவவேடம் என்கின்ற சமூகத்தின் ஒழுக்க சிந்தனையை இந்த மண்ணுக்கு சொன்னது மெய்ப்பொருள் நாயனார் கதை. இங்க பனிரெண்டாம் திருமுறையில படிக்கின்ற போதே விழிகளில் நீர் வரச் செய்வது திண்ணப்ப நாயனார் கதை. வேட்டுவ குலத்தில் பிறந்து அன்பு பண்பு பாசம் தெரியாது ஐந்து நாட்கள் உலகத்தினுடைய குடுமித்தேவராக இருந்த அம்மையப்பனாக இருந்த சிவபெருமானுக்கு உமிழ்நீரை வைத்து சூடிய மலரை வைத்து பன்றி இறைச்சியை வைத்து எல்லாம் செய்த போது சிவகோசரியார் மிரண்டு போகின்றார்.
இப்படி சன்னிதானத்தில் நடக்குதே என்று. ஆனால் இறைவன் கனவில் தோன்றி நாளை மறைந்திருந்து பார் என்றவுடன் வலது கண்ணிலிருந்து குருதி வர ஊனுக்கு ஊர்துணை ஊனே என்று வைத்தான். இடக்கண்ணில் வருவதற்கு முன்பு சிவனே கரம் பற்றி எனக்கே கண்ணை தந்ததால் நீ திண்ணப்பன் அல்ல கண்ணப்பன். இதுல ரெண்டு செய்தி. வேட்டுவ குலத்துல பிறந்தான், பெரிய ஞானம் கிடையாது, வேதம் தெரியாது. ஆனால் இறைவனுக்கு ஒன்றென்றால் என்னையே தருவேன் என்கின்ற அந்த உயர்ந்த சிந்தனைக்கு முன்பு ஆகமம் வேதத்தை விட இது ஒரு படி விஞ்சி நிற்பதாக நமக்கு சமுதாய பார்வை காட்டுகிறது. நீங்க சிறு தொண்டருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. திருவெண்காட்டு நங்கை, சிறு தொண்டர், சீராளர். ஒரு நாளைக்கு ஒரு அடியாருக்கு திரு அமுது கொடுக்கணும். ஒரு நாள் யாரும் வரல, சிவன் அடியாரே போல வேஷம் போட்டு சிவபெருமானே வந்து நரப்பசுன்னு ஒரு குடிக்கு ஒரு மகனாக இருக்க தாய் பிடிக்க தந்தை கூரறுத்து சமைச்சு தரணுங்கிறாங்க. சமைச்சுட்டாங்க. கூட தன்னையுடைய பிள்ளையை கொன்ற அப்பனையே சாப்பிட்றதுக்கு கூப்பிடுறாருன்னா இந்த கதையை படிக்கின்ற போது எப்படி இருக்கும் நமக்கு இருதயம். ஆனால் சிறுத்தொண்டன் கூப்பிட்ட போது வராத சீராளன் திருவெண்காட்டு நங்கை கூப்பிட்ட போது ஏன் வந்தாள் என்றால், கணவன் மீது வைத்திருந்த பக்தி, இறை பக்தி, தங்கள் வாழ்க்கையின் இலக்கு நோக்கி பயணக்கூடிய குறிக்கோள் பக்தி, எல்லாவற்றிலும் சமூக பார்வையில் சமுதாய நெறியில் அந்த சிறுத்தொண்டர் சரித்திரம். பூசலாரை பற்றி ஓராயிரம் முறை சொல்லியிருக்கேன். ஆண்டவனை அடைவதற்கு பொன் பொருள் மணி செங்கல் பணம் தேவையில்லை. உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் என்று உள்ளத்தில் கோயில் எழுப்பி எம்பெருமானையே குடமுழுக்கு அழைத்த சரித்திரம் சமூக பார்வை பூசலாரோடது. சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி நீங்க நினைங்க, ஆயிரம் இருக்கு அவருக்கு. அண்மையிலே கூட நான் திருநாவலூர் சென்று அதனுடைய சிறப்பை பதிவு செய்தோம். இதே நம்முடைய ஆனந்த ஆரம்பத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய இல்லத்திற்கு முன்பு மலை போல நெல் குவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தன்னுடைய திறத்தால் தன்னுடைய பக்தியால் பெறப்பட்ட நெல்லை சமூகத்தின் வறுமை போக்கை எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்ன அந்த மனிதநேயம் ஈகையும் இருக்கிறதே, அதுதான் அடியாரை உயர்த்தி காட்டுகிறது. வறுமையிலும் உணவிட்ட இளையான்குடி மாறநாயனார், பெண்மைக்கே உரியது அழகு, அந்த அழகை துறந்து கைலையங்கிரியை அடைந்து எம்மை பேணும் அம்மைகான் என்று சிவனால் ஆட்கொள்ளப்பட்ட காரைக்கால் அம்மை, ஒரு நாளிகை கழித்து பிள்ளை பேர் என்றால் சிவாலயங்கள் இந்த மண்ணில் வரும் என்று சொன்ன கமலவதி, இப்படி எத்தனை எத்தனை அடியார் பெருமக்களுடைய சிறப்பை நாம் நினைக்கின்ற போது உள்ளம் பூரிப்பும் ஆனந்தமும் அடைகிறது. அதற்கு காரணம் சமயத்தை தாண்டிய சமுதாய பார்வை ஆனந்தத்தை ஆன்மீகத்தில் தரும்.